Vellore மாவட்டத்தில் அரசு இடத்தில் உள்ள வீடுகளை அகற்ற அதிகாரிகள் வந்ததால் அப்பகுதி மக்கள் மாற்று இடம் கேட்டு கண்ணீரோடு காத்திருக்கின்றனர். இந்த மக்களுக்கு நடப்பது என்ன? திமுக அரசு மீது இவர்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகள் என்ன என்பதை முழுமையாக காணலாம்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
Vellore மாவட்டம் வேலூர் மாநகராட்சியின் மையப்பகுதியில் 59வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் கன்சால்பேட்டை ஆஞ்சநேயர் கோவில் தெரு உள்ளது. இந்த இடத்தில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வந்த மக்கள் சிலர் காலம் காலமாக வாழ்ந்து வருகின்றனர். தற்போது 45 குடும்பங்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் தினக்கூலி வேலைகள், கட்டிட வேலை, ஆட்டோ ஓட்டுவது என பல வேலைகள் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இங்கு கடந்த 10ஆம் தேதி இது அரசு இடம் என்பதால் நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த இடத்தை காலி செய்ய வேண்டும் என மாநகராட்சி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் நோட்டீஸ் ஒட்ட விரைந்தனர். அப்பொழுது இங்கிருந்து நாங்கள் காலி செய்ய முடியாது என பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கிருந்து அதிகாரிகள் கலைந்து சென்றனர்.
ஒரு வாரமா தெரிஞ்சுனுங்க, எந்த கட்சிக்காரர்கிட்ட போலாம், எந்த ஆபீசர்கிட்ட போலாம், அநியாயம் பண்ணி கிடக்குறோம்.
போனாலும் மதிக்கிறாங்களே தவிர யாரும் ஒரு மனுஷனை கூட மதிக்கிறது கிடையாது.
45 வீட்டு குடும்பத்தை வந்து எல்லாம் சிந்தல ஆடுறோம்ல, பூரா சின்னதும் பெருசு வச்சுன்னுக்குறேன் ஐயா. எங்களுக்கு இந்த இடத்த விட்டா வேற வழியே கிடையாது. நீங்க அப்படியே வர்றீங்க, ஒரு அனாவசமா எங்களை ஒரு மனுஷனு கூட ஏத்துக்க மாட்டேங்கிறீங்களே. நாங்க எந்த விதத்துல கம்மி ஆயிட்டோம்? ஏன் இந்த அரசாங்கத்துல நாங்க வாய உரிமை இல்லையா? இந்த 60 வருஷமா இல்லாதவன் நீங்க எல்லா உரிமையும் எங்களுக்கு கொடுத்துக்கிறீங்க. இப்போ எங்களுக்கு இந்த அளவுக்கு துரத்துற ஒரு நாய்க்கு இருக்கிற ஒரு உரிமை கூட எங்களுக்கு கிடையாது. நாங்க என்ன தப்பு பண்றோம் சொல்லு? இத்தனை வருஷமா எங்க ஐயா போனீங்க? நாங்க என்ன பண்றோம்? எங்களால உங்களுக்கு என்ன பிரச்சனை? உடனே வர்றீங்க, போய் நோட்டீஸ் எடுத்துன்னு வரீங்க, ஒட்டுறீங்க, கேட்டாக்கா போய் எம்எல்ஏ கிட்ட பேசுன்றீங்க. அங்க போனாக்கா அவரு பார்த்தா எங்க இருக்கிறாரு எவுத்துக்கிறாருன்னு ஒரு தகவல் சொல்ல மாட்டேங்கிறாங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உக்காந்துன்னுக்குறோம் ஐயா. நான் சொல்லக்கூடாதது ஒரு சொல்றேன் பாருங்க. நாங்க பாத்ரூமுக்கு ஒரு ஒண்ணுக்கு போறதுக்கு நாங்க எவ்வளவு அவஸ்தைப்பட்டோம் தெரியுமா? அந்த எம்எல்ஏ வீட்டாண்ட போயிட்டு வெளியே சொல்லிக்க முடியல. ஏன் ஏன் எங்களுக்கு அந்த உரிமை கிடையாதா? நாங்க வந்து நாய் மாதிரி இங்க வந்து உங்க கேட்டாண்டே நின்னுனா கூட ஒரு ரெண்டு சொல்லு கூட ஐயா. ஒரு நிமிஷம் ஒரு மோடியை கூட நம்ம மனு போட்டு பாத்துறோம் ஐயா. உங்களை பாக்குறதுக்கு எங்களால முடியல. நான் உங்களை பார்க்க எங்களால முடியல. ஏன் ஐயா நாங்க வந்து இந்த இடத்த வாயிரோம், எப்படி ஐயா வந்து பட்டாலாம் ரெடி பண்ணி விட்டீங்க?
எங்களுக்கு இங்க வாய உரிமை இல்லை. சரி, நீங்க ஏன் வந்து அதெல்லாம் வந்து ஏன் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி விட்டீங்க? இந்த இப்ப வரீங்க, நீங்க மட்டும் வரீங்க, எதுவுமே சொல்லிக்க மாட்டேங்கிறீங்க. ஏமா அந்த மாதிரி கீது இப்படி போகுது அப்படி ஏதாவது நீங்க எங்களுக்கு ஏதாவது சொல்லிக்கிறீங்களா? நீங்க மட்டும் வரீங்க. ஒரு நாள் வந்து நோட்டீஸ் ஓட்டுறதுக்கு வந்தீங்க, ஓட்ட வந்து உடனே மறாவது நாளே புல்டோசரும் நாங்க ஏதோ தப்பு பண்ண மாதிரியும் நாங்க நாட்டை விட்டு நாட்டை வந்தவங்களுக்கு புல் உரிமை குத்துக்கிறீங்க ஐயா. நீங்க இந்த நாட்டுல வந்து இந்த மாதிரி நடக்குது நீங்க பாத்துன்னு சும்மாவே இருக்கிறீங்களா? எங்களுக்கு நீங்க கிடையாதா? நான் 45 குடும்பத்துக்கோசரம் நீங்க கிடையாதா ஐயா? நீங்க வந்து நல்லா செய்யற ஒரு ஆளு இருக்கிற இடத்தையே எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டு நடக்குதே நீங்க பாத்துட்டு சும்மா இருக்கிறீங்களா ஐயா? ஐயா நீங்க கொஞ்சம் எங்களை கொஞ்சம் கண் எடுத்து பாருங்க.
4 பசங்க இருக்குது, அதுங்களாம் கல்யாணம் பண்ற வயசுலயும் இன்னும் இங்கே தான் வாழ்ந்துன்னுக்குறோம். இப்போ திடீர்னு வந்து எங்களுக்கு மாற்று இடமும் கொடுக்காத உடனே காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஜேசிபி எல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு நேற்று உடனே இச்சே ஆகணும்னு சொன்னாங்க. நாங்கெல்லாம் வீட்டு உள்ள போயிட்டோம். வீட்டு உள்ள போயிட்டோன்னே உடனே என்ன பண்ணிட்டாங்க, கரண்ட் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டு உள்ளே இருந்தால் கரண்ட் எல்லாம் யாரும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னோடனே எல்லாம் வந்து வாசல்ல நின்னோம். இடிச்சுட்டே தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேசிபி எல்லாம் வந்து நின்றுச்சு சார். நாங்கள் எல்லாம் எங்களால் இருந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் சொன்னோம். சொன்னதுக்கு அதுக்கு சரின்னு ஏற்றுக்குன்னு எங்களுக்கு டைம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க சார். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட் வீடியோ கொஞ்சம் இடிச்சிட்டாங்க. நாங்கெல்லாம் இது பண்ண வச்சு கொஞ்சம் விட்டுட்டு போயிருக்காங்க சார். எத்தனை நாளா? 19ஆம் தேதி வரைக்கும் டைம் சார். 20ஆம் தேதி கண்டிப்பாக வருவேன். 19ஆம் தேதி கூட எதனா ஒரு முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணோமோ அதை நாங்கள் பண்ணிட்டு போவோம் 20ஆம் தேதின்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்க சார். நாங்கள் எங்கே சார் போவோம்? இந்த குழந்தை குட்டிங்கெல்லாம் இட்டுக்குன்னு சொல்லுங்க சார். படிக்கிறதும் இங்கே தான், வேலைக்கு போகிறதும் இங்கே தான், எல்லா சலுகையும் எங்களுக்கு இங்கே தான் இருக்கு. நீங்க இந்த இடம் வேணும் எடுக்கிறோன்னு சொல்றீங்க, எதுக்கு எங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுத்தீங்க? எதுக்கு ஆதார் கார்டு கொடுத்தீங்க? எதுக்கு கரண்ட் கொடுத்தீங்க? இதெல்லாம் கொடுக்காதே இருந்திருந்தா நாங்க இன்னைக்கு காலி பண்ணி போயிட்டு இருப்போம். எல்லாமே கொடுத்துக்கிறீங்க. கொடுத்துட்டு அம்மா ஆட்சியில எங்களுக்கு பட்டாவா வந்துக்குது, அதுவும் எங்களுக்கு சேரல. நாங்க என்ன சார், நாங்க என்ன இப்படியே இங்கேயே இருக்கிறோம் சார் இத்தனை வருஷமா.
இதனைத் தொடர்ந்து ஜூன் 12ஆம் தேதி ADSP தலைமையில் அப்பகுதியில் காலி செய்ய மாட்டோம் என போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை விரட்டுவதற்காக அதிரடிப்படையினர் களம் இறக்கப்பட்டனர். அதேபோல JCB இயந்திரத்தின் உதவியுடன் ஆக்கிரமிப்புகளை அகற்ற கன்சால்பேட்டை பகுதியில் போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் களமிறங்கினர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் JCB வாகனத்தை மறித்து தாங்கள் வசித்து வரும் வீடுகளை இடிக்கக்கூடாது என JCB இயந்திரம் முன்பு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் எனவும் அதுவரை வீடுகளை இடிக்க விட மாட்டோம் எனவும் கைகூப்பி காலில் விழுந்து போலீசிடம் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அப்பொழுதும் அதிகாரிகள் வீடுகளை இடிப்பதில் மும்முரம் காட்டியதால் வீடுகளுக்குள் புகுந்த அப்பகுதி மக்கள் வெளியே வராமல் இருந்தனர். மேலும் அங்கு அசம்பாவிதம் ஏற்படாமல் தவிர்க்க அதிகாரிகள் தனியாருக்கு சொந்தமான ஒரு கட்டடத்தை மட்டும் இடித்துவிட்டு சென்றனர்.
நாங்கள் வரும்போதுங்க ரெண்டு பக்கமும் முள்ளு செடி. ஆனால் இடம் ஒருத்தருது அது. ஆனால் ரெண்டு பக்கமும் முள்ளு செடி. 5 மணிக்கு மேலே அந்த பக்கம் யாருமே வரமாட்டாங்க, பயந்துக்குன்னு. லைட்டு கிடையாது. நாங்கள் காடை வழக்கு வச்சு தான் சார் இங்கே குடும்பம் பண்ணியிருந்தோம். இப்போ இவ்வளோ இத்தனை வருஷமா இல்லாமல் இப்போ இந்த ஆட்சி என்னைக்கு வந்துச்சோ அதுலேருந்து எங்களை வந்து டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. 2 வருஷ காலமாக நிம்மதியாக சாப்பிட முடியல, நிம்மதியாக வேலைக்கு போக முடியல, நிம்மதியாக இருக்க முடியல, தூங்க முடியல. விட்டுட்டு போயிட்டோமா என்ன நடக்குமோன்ற ஒரு ஆதங்கமாக இருக்குது. எல்லாம் கூலி வேலை செய்யறவங்க தான், எல்லாருக்குமே இங்கே தான் சார் வசதி. ஒரு ஆளுக்காக தான் இருக்குது கவர்மெண்ட்டு, 50 பேருக்காக கவர்மெண்ட் கிடையாது. அவங்க பணம் கொடுத்தா அந்த கவர்மெண்ட் ஃபுல்லாக அவங்க பக்கம் சாயுது. நேற்று போலீஸ் 50 போலீஸ் அராஜகம் சாருங்க. எங்களை லட்டி வச்சுக்கின்னு எங்களை அடிக்காத குறையா வச்சு தள்ளி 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 விடுறாங்க. நாங்கள் இத்தனை வருஷமா அங்கே இருந்தோம். எங்களுக்கு இன்னும் அத்தாச்சி இருக்குதுங்க. ஆதார் கார்டு எதுக்கு கொடுக்கணும்? ரேஷன் கார்டு எதுக்கு கொடுக்கணும்? எங்களுக்கு லைட் எதுக்கு போடணும்? வீட்டுக்கு கரண்ட் எதுக்கு கொடுக்கணும்? எங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறோம்னு தானே கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு இந்த கவர்மெண்ட்ல என்ன உதவி செய்யறாங்க? ஒன்றும் செய்யறதில்ல. காவா வரதுல, குப்பை எடுக்கிறதுல, ரோடு போடுற ரோடு பாருங்க எப்படி குழி குழியா இருக்குது.
இதனையடுத்து வேலூர் மாநகராட்சி பொறியாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் இப்போராட்டத்தில் ஈடுபட்ட 23 பேர் மீது 3 பிரிவுகளின் கீழ் வேலூர் வடக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் பேசுகையில், இன்னும் ஒரு சில தினங்களில் இடத்தை காலி செய்ய சொன்னால் எங்கு செல்வது என கண்ணீர் மல்க கோரிக்கை வேதனை தெரிவிக்கின்றனர்.
திடீர்னு வந்து எங்களை காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த ஒரு அத்தாச்சும் இல்லாம காலி பண்ணுனா நான் எங்க போவோம்? நாங்க நேற்று திடீர்னு வந்து இடிக்கிறாங்க வீட்டை, புல்டோசரோட வந்து. நாங்க எங்க போறது? நாங்க எங்களுக்கு ஒரு வாழ்வு ஆதாரம் எங்கும் காட்டாம எங்களை போனா நாங்க எங்க போய் நடு ரோட்ல உக்கார முடியும்? என் பிள்ளைங்களெல்லாம் வச்சுக்கணும் நாங்க. அதுக்கு ஏதாச்சும் நீங்க தான் உதவி செய்யணும். நீங்க ஒண்ணு எங்களை இங்க இருக்க விடுங்க, இல்லை எங்களுக்கு மாற்று இடம் எங்கன்னா கொடுங்க. எங்களுக்கு எல்லா சலுகையும் எங்களுக்கு செஞ்சுட்டு எங்களை வெளியேற்றுங்க. நாங்களே போறோம். நீங்க போக சொல்லனா கூட நாங்களே தாராளமா வெளியே போறோம் நாங்க.
தங்கள் மீது கருணை காட்டி இந்த இடத்திலேயே வாழ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிவகை செய்து உதவ வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
2 வருஷமா எங்களை காலி பண்ணோம், இங்கே ரோடு வருது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருந்த கலெக்டரு எங்களுக்கு நீங்கள் அங்கே போங்க அப்துல்லாபுரம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் என்ன சொன்னோம், அவ்வளோ இடத்துக்கு நாங்கள்லாம் போக மாட்டோம், எங்களுக்கு இங்கே பட்டா கொடு, எங்கள் 2008 எங்களுக்கு பட்டா சேங்ஷன் ஆகிக்குது, ஆகையால் எங்களுக்கு இதே இடத்துல பட்டா கொடு அப்படின்னு நம்ம கேட்டோம். உங்களுக்கெல்லாம் பட்டா வேறு இடத்துல கொடுக்குறேன், மாற்று இடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல்லாபுரத்தில் போயிட்டு எங்களுக்கு பட்டா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அமுச்சிட்டாரு. அங்கே போனோன்னே மற்றொரு ஆளுக்கு கொடுத்த இடத்த வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க வந்து அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. அதோட திரும்பி வந்துட்டோம். அப்புறமா நாங்கள் முதலமைச்சர் சந்திக்க போனோம். நம்ம மாவட்ட செயலாளரை பார்த்தோம், எம்எல்ஏ பார்த்தோம். பார்த்துட்டு எல்லாரும் முடியாது. முதலமைச்சர் போன உடனே, முதலமைச்சர்கிட்ட போன உடனே நீங்கள் இங்கேயே இருக்கலாம், ஆகையால் ஒன்றும் தொந்தரவு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சிட்டாரு. இப்போது 2021 அமுச்சிட்டாங்க. நாங்கள் எதுவும் இல்லை, நாங்கள் இங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டாங்களே, நாங்களும் கவனம் இருந்துட்டோம். இந்த 45 குடும்பம் எங்கே போகிறது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. 45 குடும்பம் எங்கே போகிறது? இது அரசு செய்கிற வேலையா இல்லை அரசுக்குள்ள இருக்கிற ஒரு இதுவா? எங்களுக்கு புரியல. பொதுமக்களுக்கு தெரிவிக்கலையே எதுவும்.
45 ஏழை குடும்பங்கள் வசிக்கும் இந்த இடத்தை அகற்றி சாலை அமைக்க முயல்வதாக இவர்கள் குற்றம் சாட்டும் நிலையில் மாற்று இடம் இவர்களுக்கு வழங்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தங்களுக்கு மாற்று இடம், அதாவது வீடு கட்டி மாற்று இடத்தை உரிய படி வழங்க வேண்டும் எனவும், இந்த இடிக்கும் நடவடிக்கையை தற்பொழுது தமிழக அரசு தலையிட்டு இந்த நடவடிக்கையை தள்ளி வைக்கவும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். மேலும் குழந்தை, கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் என அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எப்பொழுது இடிக்க வருவார்கள் என்ற அச்சத்தோடே தாங்கள் வாழ்ந்து வருவதாகவும் இப்பகுதி மக்கள் கண்ணீர் மல்க கூறுகின்றனர். வேலூரிலிருந்து Zee Tamil News செய்திகளுக்காக செய்தியாளர் பிராங்க்லின் ஜெயசீலன்.